Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் Roast டேஸ்ட்டில் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு 7-8 கிழங்கு, அதாவது 300 கிராம் இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கிழங்க வாங்கி கழுவிட்டு ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். இந்த கிழங்கு ஒரு 20 நிமிடத்துலேயே வெந்துடும். மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போது கிழங்கு நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு கிழங்க ஃபுல்லாக தனியாக எடுத்துகிட்டு, கிழங்கு சூடாக இருக்கும், அதனால் கிழங்க ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோலை உரிச்சுக்கோங்க. கிழங்க தோல் உரிக்கும்போது லைட்டாக கொஞ்சம் விழுவிழுப்பு இருக்கும் கிழங்குல. கிழங்கு நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக அந்த மாதிரி இருக்கணும். இப்போது உரித்த கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணலாம், நீல வாக்குலையும் கட் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச கிழங்க டைரெக்டாக Roast பண்ணிங்கன்னா சரியாக வராது. ஏன்னா கிழங்குல கொஞ்சம் விழுவிழுப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் Roast பண்ணால் சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் நம்ம வேக வச்ச அறுத்த கிழங்க ஆட் பண்ணிக்கோங்க. கிழங்கு கொஞ்சம் கலர் மாதிரி பொன்னிறமாக வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப கோல்டன் கலரில் வரணுங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம அடுத்து ஒருக்கா Roast பண்ண போகிறோம். அதனால் இந்த அளவு கோல்டன் கலரில் வந்தால் போதும். வந்த பிறகு கிழங்க அரைச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரைங் பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றணுங்கிறது கிடையாது. 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து 1/4 டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா, இல்லைன்னா பட்டை சோம்பு பொடி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு 1 டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப நேரம் வதக்கிடாதீங்க, கலரு மாறக்கூடாது, ப்ரௌன் கலராக. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற கிழங்க ஆட் பண்ணிக்கோங்க. கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு கிழங்கு மசாலா எல்லாம் நல்லா ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நல்லா பிசிறி விட்டுக்கோங்க.
ஓரளவு இது பண்ணதும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளுமே போடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால கிழங்கு நல்லா வெந்து இதாக இருக்கும். ஒரு 10 நிமிடத்துலேயே மசாலா அது ட்ரை ஆனதும் ரெடி ஆகிடும். கிழங்கு மொறுமொறுப்பாக வர்ற மாதிரி இருக்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கிழங்கு Roast மீன் Roast மாதிரியே டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இந்த ஈஸியான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.